தமிழரசு கட்சி ஆங்கிலத்தில் வந்து சமஷ்டி கட்சி, ஃபெடரல் பார்ட்டி. தமிழரசு கட்சியுடைய அடிப்படை நிலைப்பாடாக வந்து சமஷ்டி என்ற கோட்பாடை முன்வைத்து 49ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட நாளில் இருந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு கட்சி. ஆனால் இந்த பிரேரணையிலே வந்து தமிழருடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக அந்த சமஷ்டி என்ற மூல கருத்து வலியுறுத்தப்படவில்லை. அண்மை காலமாக தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவம் துடைய செயல்பாடுகள் அந்த நிலைப்பாட்டில் இருந்து விலகினதாகத்தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் திரு ஸ்ரீதரன் அவ்வகையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய ஒரு நபர் அல்ல. ஆனால் இந்த பிரேரணை அந்த கொள்கையை தவிர்த்திருப்பது வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து தமிழரசு கட்சி இந்த கடந்த தேர்தலில் கூட ஆணையை பெற்றது ஒன்று சமஷ்டிக்கு, ரெண்டாவது வந்து பொறுப்பு கூறல் என்ற விடயத்தில் வந்து ஒரு சர்வதேச விசாரணை, சர்வதேச குற்றவியல் விசாரணை, சாதாரணமாக ஒரு நடுநிலைமை வகிக்கக்கூடிய ஒரு விசாரணை அல்ல, பக்க சார்பற்ற விசாரணை அல்ல, ஒரு சர்வதேச விசாரணை என்று வலியுறுத்தித்தான் தமிழரசு கட்சி வந்து ஆணையை பெற்றது. ஆனால் அந்த சர்வதேச விசாரணை என்ற விடயமும் இந்த பிரேரணையிலே தவிர்க்கப்பட்டிருப்பது எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம். நான்